மருத்துவ உலகையே புரட்டி போட்ட ஒரு மருந்து அது. ஏன்னா ஒரு மாத்திரை எடுத்துக்கொண்டு ஆண்மை குறைவை போக்கி தாம்பத்திய உறவு கொள்ள முடியும் என்பது. இதில் சில சைடு எஃபெக்ட்டும் இருக்கும், ஆனால் ஆபத்து இல்லாத சைடு எஃபெக்ட். நிறைய பேர் கேட்குற கேள்வி, கிட்னி பாதிக்குமா? பிரச்சனை வந்ததுன்னா நிறைய பேர் பயந்து போய் மருந்துகளே நிறுத்திடுவாங்க. அப்படி மருந்துகளை நிறுத்துறீங்கன்னா உங்கள் செக்ஸ் வாழ்க்கை அதோட முடிவுக்கு வந்துடும். வணக்கம். பாலியல் பிரச்சனைகளுக்கு 1998 வயக்ரா என்ற மருந்து கொண்டு வரப்பட்டது முதன் முதலாக அமெரிக்காவில். இந்தியாவுக்கு அது 2000 வந்தது. கிட்டத்தட்ட மருத்துவ உலகையே புரட்டி போட்ட ஒரு மருந்து அது. ஏன்னா ஒரு மாத்திரை எடுத்துக்கொண்டு ஆண்மை குறைவை போக்கி தாம்பத்திய உறவு செய்ய கொள்ள முடியும் என்பது ஒரு அற்புதமான விஷயம். அதுக்கப்புறம் ஆராய்ச்சிகளில் சில்டனஃபில் சிட்ரேட்ன்றது வயகரா, அதுக்கப்புறம் தடலஃபில், வார்டனஃபில், அவனஃபில், உடனஃபில் இப்படி நிறைய மருந்துகள் வந்துச்சு. இந்தியாவில் ரொம்ப காமனாக கிடைக்கிறது தடலஃபில் அண்ட் சில்டனஃபில் போன்ற மருந்துகள். இந்த மருந்துகள் எல்லாமே பல நன்மைகள் இருக்கு. ஒரு 6 நன்மைகள் இருக்கு. ஒன்று வந்து ஹார்ட் அட்டாக் வராது, ஸ்ட்ரோக் வராது, சிறுநீர் தொற்று வராது, புரோஸ்டேட் வீங்காது, பிபி அதிகமாகாது, இப்படி நிறைய நன்மைகள் இருக்கு. இதுல சில சைடு எஃபெக்ட்டும் இருக்கும், ஆனால் ஆபத்து இல்லாத சைடு எஃபெக்ட். நிறைய பேர் கேட்குற கேள்வி, கிட்னி பாதிக்குமா? கிட்னி லிவர்லாம் இது பாதிக்கவே செய்யாது. இன்னும் சொல்ல போனால் ஹார்ட் அட்டாக் வராமல் ஸ்ட்ரோக் வராமல் தடுக்கும். ஆனால் என்ன பின்விளைவுகள் இருக்குன்னா, ஒரு 2-3% பேருக்கு வந்து கால்கள் வலிக்கும். ஏன் வலிக்கும்னா அங்கே ரிசெப்டார்ஸ் இருக்கு. பொதுவாக எல்லாருக்கும் அங்கே ரிசெப்டார்ஸ் வந்து ஆக்டிவேட் ஆகி வலிக்கிறது இல்லை. ஒரு 2-3% பேருக்கு வலிக்கும். இவங்க டாக்டர் ரிப்போர்ட் பண்ணால் இந்த மாத்திரைகளை நிறுத்திட்டு திரும்ப ஒரு வாரம் கழிச்சு லோ டோஸில் ஆரம்பிக்கணும். பாதி மாத்திரையை ஆரம்பிக்கலாம், அப்புறம் முக்கால் மாத்திரை, அப்படி போகும்போது வலி இருக்காது. வேற என்ன பிரச்சனை இருக்கலாம்? வயிறில் வந்து கொஞ்சம் எரிச்சல் வர மாதிரி இருக்கலாம் சில பேருக்கு. சில பேருக்கு வந்து ஜலதோஷம் பிடிச்ச மாதிரி நேசல் கன்ஜெஷன், சில பேருக்கு வந்து கண்ணில் வந்து கொஞ்சம் ரத்தம் அதிகமாக போகிறதுனால கண்ணு ரெட்டாக தெரியலாம். ஒரு ஒயிட் லைட்டை பார்த்தாங்கன்னா ப்ளூவாக தெரியும். இந்த மாதிரியான சில சைடு எஃபெக்ட் இருக்கும். இது டெம்பரவரி. இந்த மருந்துகளோட எஃபெக்ட் குறைஞ்ச உடனே அவங்க இயல்பாக மாறிடுவாங்க. இதை பார்த்து பயப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நிறைய பேர் பயந்து போய் மருந்துகளே நிறுத்திடுவாங்க. அப்படி மருந்துகளை நிறுத்துறீங்கன்னா உங்கள் செக்ஸ் வாழ்க்கை அதோட முடிவுக்கு வந்துடும். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் நேராக உங்கள் மருத்துவரை அணுகி இந்த மாதிரி வந்திருக்குன்னு சொன்னால் ஒன்று மருந்துகளை டெம்பரவரியாக நிறுத்திட்டு லோ டோஸில் திரும்ப ஆரம்பிக்கலாம், இல்லை மருந்தினுடைய அளவையோ இல்லை மாற்றியோ கொடுக்கலாம். உடல் வலி இருக்கிறவங்களுக்கு வேற இந்த வயகரா போன்ற மருந்துகள் கொடுத்தோம்னா அது உடல் வலி ரொம்ப இருக்காது. தலைவலி ரொம்ப இருக்கிறவங்களுக்கு தடலஃபில், இந்த சியாலிஸ் போன்ற மாத்திரைகள் கொடுக்கும்போது தலைவலி ரொம்ப வராது. ஸோ அவங்க சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏற்ற மாதிரி மாத்திரைகளை கொஞ்சம் மாற்றி கொடுக்கலாம், டோஸை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து அவங்க பிரச்சனையை தீர்த்துரும். ஸோ வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க இந்த மருந்துகளை பயன்படுத்தி ரொம்ப அற்புதமான செக்ஸ் வாழ்க்கையை அனுபவிக்கலாம். ஆனால் ரொம்ப மிரண்டு போய் பயந்தாங்கன்னா செக்ஸ் வாழ்க்கை அங்கே முடிஞ்சு போயிடும். இந்த மாத்திரை சாப்பிட்னாலும் அதாச்சு அதாச்சுன்னு ரொம்ப பயந்தாங்கன்னா இந்த மருந்துகள் எந்த ஆபத்தான பின்விளைவுகளையும் ஏற்படுத்துறதில்லை. கவலைப்பட வேண்டாம். வணக்கம்.